வணக்கம். இன்றைய mukkiya seithigal. மக்களவைக்கான சபாநாயகர் தேர்தல் வருகின்ற ஜூன் 26ஆம் தேதி நடைபெற உள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக சட்டசபை கூட்டத்தொடரில் 55 அரசு துறைக்கான மானிய கோரிக்கைகள் மீது 8 நாட்களில் விவாதித்து தீர்வு காண சபாநாயகர் அப்பாவு அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். இயற்கை எரிவாயுவான CNGயில் இயங்கும் 6 அரசு பேருந்துகளை போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் மீன்பிடி தடைக்காலம் இன்றுடன் நிறைவடைகிறது. குவைத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 5 லட்சம் ரூபாய் நிவாரண நிதி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். கிராம கோயில் திருவிழாக்களின் போது ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடத்த செலவிடும் பணத்தை ஆக்கப்பூர்வமான நோக்கங்களுக்கு பயன்படுத்தலாம் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை அறிவுறுத்தியுள்ளது. நீட் கருணை மதிப்பெண் வழங்கப்பட்ட 1563 மாணவர்களுக்கு மறுதேர்வு நடத்தப்படும் என்று உச்சநீதிமன்றத்தில் தேசிய தேர்வு முகமை தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் இன்று முதல் அடுத்த 7 நாட்களுக்கு மழை தொடரும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் 34,000 மாணவர்களுக்கு நவீன தொழில்நுட்ப முறையில் திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிக்கப்பட்டு வருவதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. குவைத்தில் நடந்த விபத்திற்கு நடிகர் விஜய், கமலஹாசன், மம்முட்டி ஆகியோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். வெளிமாநில பதிவெண் கொண்ட ஆம்னி பேருந்துகளை இயக்க போக்குவரத்து துறை வருகின்ற 17ஆம் தேதியாகிய திங்கட்கிழமை வரை கால அவகாசத்தை நீட்டித்துள்ளது. நேற்று இந்தோனேசியாவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 5.9 பதிவாகியுள்ளது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இயந்திரங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளது. நீட் தேர்விற்கு கருணை மதிப்பெண் வழங்கியது மிகப்பெரிய மோசடி என்று அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஆந்திர மாநில முதலமைச்சராக சந்திரபாபு நாயுடு அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டார். முதலமைச்சராக பொறுப்பேற்ற பின் 5 முக்கிய கோப்புகளில் சந்திரபாபு நாயுடு அவர்கள் கையெழுத்திட்டுள்ளார். தமிழ்நாட்டில் 2024-25 கல்வியாண்டில் பொறியியல் படிப்புகளில் சேர்வதற்கு விண்ணப்பித்த மாணவர்களின் சான்றிதழ் சரிபார்ப்பு இன்று முதல் ஜூன் 30ஆம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொறியியல் படிப்பில் சேர்வதற்கு மொத்தம் 2,53,954 பேர் விண்ணப்பித்துள்ளனர். மேலும் வருகின்ற ஜூலை 10ஆம் தேதி தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உடுமலையை அடுத்துள்ள அமராவதி அணையின் நீர்மட்டம் 50 அடியை எட்டியுள்ளது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்காக திமுக சார்பில் அமைச்சர் பொன்முடி உட்பட 11 பேர் கொண்ட பணிக்குழு அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு தமிழில் 100% மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கு ஜூன் 14ஆம் தேதி அரசு சார்பாக பாராட்டு விழா நடத்தப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். கடுமையான வெப்பம் மற்றும் வெப்ப அலை காரணமாக ஜார்க்கண்டில் உள்ள அனைத்து பள்ளிகளுக்கும் வருகின்ற ஜூன் 15ஆம் தேதி வரை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மே மாதத்தில் நாட்டின் சில்லறை பணவீக்கம் 12 மாதங்களில் இல்லாத அளவில் 4.75% குறைந்தது என்று ஒன்றிய அரசு தகவல் தெரிவித்துள்ளது. G7 மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இத்தாலி சென்றுள்ளார்.
ஆந்திர முதலமைச்சராக பதவியேற்ற சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தனது எக்ஸ் பக்கத்தில் வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளார். விருதுநகரில் மறு வாக்கு எண்ணிக்கை நடத்தப்பட வேண்டும் என்று தேமுதிக வேட்பாளர் விஜயபிரபாகரன் அவர்கள் டெல்லி சென்று தேர்தல் ஆணையத்தை சந்தித்து மனு அளித்துள்ளார். ஒடிசாவில் முதன்முறையாக பாஜக ஆட்சியை கைப்பற்றியுள்ள நிலையில் அம்மாநில முதல்வராக மோகன் மாஜி அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார். பக்ரீத் பண்டிகை மற்றும் முகூர்த்த நாளையொட்டி சென்னையிலிருந்து 1300 சிறப்பு பேருந்துகள் இயக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 160 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 53,280 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 95 ரூபாய் 20 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது.
இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.